Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சிம்பிளான ரொம்பவே ஈஸியான ரெண்டு வகையான தேங்காய் சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த தேங்காய் சட்னி ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசமான டேஸ்ட்ல சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒயிட் கலர்ல தேங்காய் சட்னி பண்றதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு திருவுன தேங்காய் எடுத்துக்கோங்க. முக்கியமான டிப், தேங்காயோட அந்த பின்னாடி இருக்க கருப்பு கலர் பகுதி சேர்க்கக்கூடாது. அது சேர்த்தா சட்னியோட கலர் மாறிடும். தேங்காயோட வெள்ளைப்பூ மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்ப எந்த கப்ல தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்ல கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொரிக்கடலை, பொட்டுக்கடலை கம்மியா தான் சேர்க்கணும் தேங்காய் சட்னிக்கு. தேங்காயோட ஃபிளேவர் தான் அதிகமா இருக்கும். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு குட்டி சைஸ் பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு பூண்டு தேவையில்லை, இஞ்சி மட்டுமே போதும். அடுத்ததா ஒரு நாலு முந்திரி பருப்பை இதுல சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்க்கிறப்ப தேங்காய் சட்னியோட டேஸ்ட் ரொம்பவே ரிச்சா சூப்பரா இருக்கும். அடுத்ததா அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமா இதுல தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்க போறோம். இதுல பொட்டுக்கடலை அதிகமா சேர்க்காதனால தேங்காய் திப்பி திப்பியா இருக்க மாதிரி இருக்கும். அதனால நல்லா நைஸான பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. பாருங்க, தேங்காய் சட்னி நல்லா இந்த அளவு கெட்டியா இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா இதே மாதிரி கெட்டியான பக்குவத்துல கூட வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பவுல்ல சேர்த்துட்டு கொஞ்சமா மட்டும் தண்ணி சேர்த்து இதுல கலந்துக்கிறேன். இட்லி தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணியாட்டம் இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒயிட் கலர் தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நாம ரெட் கலர் தேங்காய் சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். ரெட் கலர் தேங்காய் சட்னிக்கு ஒரு மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு திருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த கப்ல தேங்காய் அளந்தீங்களோ அதே கப்ல அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு பொட்டுக்கடலை அதிகமாக தான் சேர்க்கணும். அடுத்ததா ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமா சேர்த்தா பூண்டோட காட்டம் அதிகமா இருக்கும். அதனால பூண்டு கம்மியா அந்த ஃபிளேவருக்காக சேர்த்துக்கிட்டா போதும். அடுத்ததா காரத்துக்காக மூணு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. இதுல பச்சை மிளகாய் எதுவும் மிக்ஸ் பண்ணிட வேண்டாம், வரமிளகாய் மட்டுமே போதும். அடுத்ததா கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இதையும் அதே மாதிரி நல்லா நைஸான பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். பாருங்க, இப்ப இதையும் நல்லா நைஸான பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சட்னி செய்யறது ரொம்பவே ஈஸிங்க. இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதே மாதிரி கெட்டியா வேணும்னாலும் நீங்க வச்சுக்கலாம், இல்ல லைட்டா தண்ணி வேணும்னாலும் நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நல்லா தண்ணியாட்டம் இருந்தாதான் நல்லா இருக்கும். அப்பதான் இட்லிக்கு தொட்டு சாப்பிடும் பொழுது நல்லா உறிஞ்சும் சட்னி. அவ்வளோ ஜூஸியா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த ரெண்டு சட்னியுமே ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ரெண்டு சட்னிக்குமே சேர்ந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு ரெடி பண்றதுக்கு ஒரு தாளிப்பு கடாயில ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு சட்னிக்கும் சேர்ந்தாப்புல தான் நம்ம தாளிப்பு ரெடி பண்ண போறோம். அடுத்ததா இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்ததும் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி தாளிப்பு செஞ்சீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு இன்னுமே சூப்பரா இருக்கும். சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தோட கிரன்ச்சினஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு முப்பது செகண்ட் அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விடுங்க போதும். ரொம்ப கோல்டன் கலர்ல வதங்க தேவையில்லை. இப்ப பாருங்க, வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை மட்டும் போனா போதும். இப்ப இந்த தாளிப்பை நம்ம சட்னியோட சேர்த்தரலாம்.
ரெண்டு சட்னிக்குமே இந்த தாளிப்பை சரி பாதி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சட்னியை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட இந்த ரெண்டு வகையான தேங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். இட்லி தோசைக்கு அடுத்து சேமியா உப்புமா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு சட்னியுமே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனல்லையே நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க்ஸை எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.